வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சந்திரபாபு நாயுடு இருக்கார் பார்த்தீங்களா, ஆந்திராவுடைய முதலமைச்சராக வர 9ஆம் தேதி பதவி எடுத்துக்க போறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டு ஃபர்ஸ்ட் கிடைச்சிச்சு. அதில் ஒரு ட்விஸ்ட்டு, 9ஆம் தேதி பதவி எடுத்துக்க போலையா, 12ஆம் தேதி ஜூன் 12ஆம் தேதி பதவி பிரமாணம் எடுத்துக்க போறாரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஏன் வந்து இந்த ப்ரோக்ராம் ஷெட்யூல் வந்து சேஞ்ச் ஆனிச்சு அப்படின்னா, சந்திரபாபு நாயுடு அவர்கள் அவருக்கு ஒரு விருப்பம், மோடி அவர்கள் பிரதமராக நம்மளுடைய பதவி பிரமாண விழாவுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக 12ஆம் தேதிக்கு அந்த ப்ரோக்ராமை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். 8ஆம் தேதி பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பாரத பிரதமராக மூன்றாவது முறையாக பதவியேற்க போறாரு. வாழ்த்துக்கள். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாஜகவுடைய தேசிய தலைவர் ஆகிறாரா சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். இது மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா இதை விட மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம் எதுவும் கிடையாது அப்படின்னு பாஜகவினர் இப்பவே கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்ப பாஜகவுடைய தேசிய தலைவராக யார் இருக்கிறது? JP Nadda அவர்கள் இருக்காரு. பாஜகவுடைய தேசிய தலைவருக்கு எவ்வளவு நாட்கள் பதவி காலம் அப்படின்னா 3 வருடம் பதவி காலம். ஜனவரி மாசமே நட்டா அவர்களுக்கு அவர்களுடைய பதவி காலம் முடிஞ்சிருச்சு. தேர்தலுக்காக அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ தேர்தல் முடிஞ்சிருச்சா, இப்போ அடுத்த பாஜகவுடைய தேசிய தலைவர் யாரு அப்படிங்கிற கேள்விகள் முன்வைக்கப்படுது. அமித்ஷாவை தேசிய தலைவராக போடலாம்ல, அமித்ஷா அவர்கள் தேசிய தலைவராக இருக்கும்போது பாஜக தனிப்பெரும்பான்மையோட பயங்கரமா வந்து ஜெயிச்சாங்களே, மறுபடியும் அவரை இறக்க வேண்டியதானே அப்படின்னு சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாஜகவுடைய விதியில 2 வாட்டி வந்து தேசிய தலைவராக இருக்கலாம், 2 வாட்டிக்கு மேலே தேசிய தலைவராக இருக்க முடியாது அப்படிங்கிற ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. அதனால அமித்ஷா அவர்கள் தேசிய தலைவராக வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஹோம் மினிஸ்ட்ரி நிச்சயமாக அமித்ஷா அவர்கள்ட்ட தான் இருக்கணும். ஓகே, அமித்ஷா அவர்கள் ஹோம் மினிஸ்ட்ரி மத்திய உள்துறை அமைச்சராக இருந்ததுனால தான் ஆர்டிகிள் 370 வெற்றிகரமாக நீக்கப்பட்டுச்சு, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டெல்லாம் வந்து நிறைவேற்றப்பட்டுச்சு. அதனால அமித்ஷாவுடைய அந்த பங்களிப்பு கேபினெட்ல ரொம்ப அவசியம். அதனால அமித்ஷா அவர்கள் தேசிய தலைவராக வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால இப்ப வந்து சிவராஜ் சிங் சௌகான் அவர்களுக்கு பாஜக மேலிடம் அவசர அழைப்பு விட்டுருக்காங்க, உடனடியாக டெல்லி வந்து சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு விட்டுருக்காங்க. நம்ம சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் விதிசா தொகுதியில 8 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல வந்து ஜெயிச்சாரு. மத்திய பிரதேசம் தான் இந்த வாட்டி பிஜேபிக்கு நல்ல ஒரு கை கொடுத்துச்சு. 29க்கு 29 தொகுதியுமே மத்திய பிரதேசத்துல பாஜக வந்து ஜெயிச்சாங்க. சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் முன்னாள் முதலமைச்சராக இருந்திருக்காரு, பல வாட்டி எம்பியா வந்து இருந்திருக்காரு, 10 வருஷத்துக்கு மேல எம்பியா வந்து இருந்திருக்காரு, கட்சியிலையும் ரொம்ப ஸ்ட்ராங்கா கட்சி பணிகள்லாம் வந்து பார்த்திருக்காரு. அதனால டெஃபினட்டா அவர் பாஜகவுடைய தேசிய தலைவர் போஸ்ட்டுக்கு தகுதியான ஒரு நபர். ஸோ கண்டிப்பாக அவரை போட்டீங்கன்னா அடிச்சு நொறுக்கிடலாம் 2029 அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. மேபி சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் தான் பாஜகவுடைய தேசிய தலைவராக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
இல்லை கேபினெட்டில் வந்து ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்க போகிறாங்களா, இல்லை சபாநாயகர் போஸ்ட் வந்து கொடுக்க போகிறாங்களா? இப்போ பிஜேபிக்கு தனி பெரும்பான்மை இல்லை. அப்போ சபாநாயகர் எடுக்கக்கூடிய முடிவு ஏதாவது ஒரு இஷ்யூ வருது அப்படின்னா சபாநாயகருடைய டிசிஷன் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த பொறுப்புக்கு வந்து சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் கரெக்டாக இருப்பார் அப்படின்னு பாஜக மேலிடம் நினைக்கிறாங்களா அப்படிங்கிற எல்லாத்துக்கும் விடை கூடிய விரைவாக தெரியும். ஆனால் எல்லா சாய்ஸ்லையுமே தேசிய தலைவர் சாய்ஸ் தான் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் அப்படின்னு பாஜகவினர் கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. இது வந்து ரெண்டாவது டாபிக். ஸோ இவர் வந்து பாஜகவுடைய தேசிய தலைவராக வந்துட்டாங்கன்னா நிச்சயமாக இந்திய கூட்டணிக்கு ஒரு பெரிய சர்க்கிள் தான். ஏன்னா எப்படி வந்து இந்திய கூட்டணியை வந்து முறியடிக்கிறது அப்படிங்கிறது நல்லா அவருக்கு வந்து தெரியும். ஏன்னா மத்திய பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, 2018 நினைக்கிறேன், 2018 தேர்தலில் மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸை விட பாஜக வந்து ரொம்ப கம்மியான தொகுதிகளை ஜெயிச்சாங்க 2018. எங்கே தப்பு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தப்பை வந்து டக்குன்னு வந்து சரி பண்ணி 2023 எப்படிப்பட்ட கம்பேக் கொடுத்தாங்க தெரியுமா? மத்திய பிரதேசத்தில் 160க்கும் மேற்பட்ட தொகுதிகளை ஜெயிச்சாங்க, பாஜக ஜெயிச்சாங்க. அதுக்கு காரணம் யாரு? சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் தான். அதனால அவர் வந்து இப்போ பாஜக இந்த நேஷனல் பாலிடிக்ஸில் கொஞ்சம் சரிவை சந்திச்சிருக்கு, தனிப்பெரும்பான்மை கிடைக்கல. அப்போ இதை வந்து திருத்திக்கிட்டு அடுத்து ஒரு பெரிய ஒரு கம்பேக் கொடுக்கறதுக்கு நிச்சயமா சிவராஜ் சிங் சௌகானால முடியும் அப்படின்னு பாஜகவினர் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. ஸோ இது நடந்துச்சுன்னா இந்திய கூட்டணிக்கு இது ஒரு பேட் நியூஸ் தான். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.